Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட சண்டே எபிசோட்பா. நேற்று எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு ப்ரெடிக்ஷனாக பார்க்க போகிறோம், அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ரியான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். இன்னைக்கு அவன் குழந்தைன்னு சொன்னான்ல, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும், அவனோட கேப்டன்சி பற்றி அப்படிங்கிற மாதிரி சொன்னதை விஜய் சேதுபதி நோட் பண்ணிட்டு வந்து, ரியான் நீங்கள் சொன்னது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு, கலாய்ச்சிட்டு இருந்தார் ரியானை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க. கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்ததுப்பா. அந்த கேள்விக்கு வீட்டில் இருக்கிற 11 பேர் வந்து கேப்டன் பயாஸ்டாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருக்கு வந்து ஒரு டேகை குத்த ஆரம்பித்தாங்க. எஸ், பயாஸ்டாக இருந்தாருன்னா அப்படிதான் தோணுச்சு. அவங்க ஜாக்லின் வந்து ஒரு சண்டேல லாஸ்ட் வீக் வந்து வீக்லி டாஸ்கில் வந்து சண்டேல வந்து அவங்க வந்து சொன்னாங்க, என்கிட்ட வந்து கத்துறீங்க, அங்கிட்டு திரும்பி வந்து சைலண்டாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அன்ஷிதா கிட்ட வந்து சைலண்டாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்க. அதுதான் வந்து நடந்தது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பவித்ராட்டி அதே மாதிரி தான் கத்துனா, திரும்ப இந்த சைடு அன்ஷிதாட்ட பேசுகிறப்ப மட்டும் சைலண்டாக பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ வீட்டில் இருக்க 11 பேருமே இதை தான் சொன்னாங்க அப்படின்ட்டு இருக்க, அன்ஷிதா எந்திரிச்சு நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுவாங்கன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏம்மா, நான் வந்து உங்ககிட்ட கேட்டது கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறது, நீங்கள் என்னமோ வந்து என்ன வேற மாதிரி இருந்து அவங்க தப்பு பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். கேப்டன்சி எப்படி இருந்தது சொல்லுங்க அப்படின்னா, ஆமாம் சார், அவர் என்கிட்ட நல்லா தான் நடந்துக்கிட்டாரு, மற்றவங்ககிட்ட தான் கோபப்பட்டாருன்ட்டு அவங்களே வந்து மீண்டும் வந்து அவங்க வந்து சொன்னதும் வந்து கேப்டன்சி சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இருக்க, வீட்டில் இருக்க ஒட்டுமொத்த பேரும் சொன்னதுக்கு அப்புறமும் வந்து லாஸ்ட் வீக் எப்படி வந்து அருண் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லி புரிய வச்சதுக்கப்புறம் மீண்டும் வந்து தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பேசிகிட்டு இருந்தப்ப விஜய் சேதுபதி மைக்கில் பேசினாரோ, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தப்பு மாற்றிக்கோங்க, 11 பேர் தப்பு பண்ணுறாங்கன்னு உங்களை சொல்கிறாங்கங்கிறப்ப வந்து அது வந்து எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க, நான் மட்டும் தான் கரெக்ட்னு இருக்க முடியாது, ஏதோ தப்பு இருக்குதுல்ல, அதை புரிஞ்சுக்கிட்டு மாற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து புரிஞ்சுக்காம மீண்டும் பிரேக்கில் போயிட்டு வந்து அவங்க பண்ணது தான் தப்பு, அவங்க இப்படி நினச்சிட்டாங்க, நான் எப்படி கேப்டன் பயஸ்டாக இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தது வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதி அதை கரெக்டாக அட்ரஸ் பண்ணார். ஸோ அவர் வந்து திரும்ப வந்து லாஸ்ட் வீக் இப்படி தான் நடந்துச்சு, இந்த வீக் இப்படி தான் நடந்துச்சு, லாஸ்ட் வீக் நீங்கள் அருண்கிட்ட சொன்னீங்க தப்புன்னு சொல்கிறப்ப வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு கரெக்ட் பண்ண பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, இப்போ நீங்களே அதை பண்ணுறீங்களா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்லி அட்வைஸ் அவர் கொடுத்தாரு அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு விஷயமும் கேட்கப்பட்டது. இந்த வீட்டில் வந்து அட்டென்ஷன் சீக்கிங்காக வந்து ஒரு சிலர் வந்து வேலை பார்க்குறாங்க, அது யாருன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. விஜய் சேதுபதி கேட்டார். அதில் வந்து அதிகப்படியாக வந்து முத்துக்குமரனும் ஜாக்லின் தான் அதை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்க ஒட்டுமொத்த பேரும் சொன்னாங்க. அவங்க 2 பேரும் வந்து என்ன சொன்னாங்க, அதுக்கு ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அட்டென்ஷனுக்காக தான் வந்து இந்த வீட்டில் வந்திருக்கோம், ஆனால் வந்து வாலண்டியராக எதுவும் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறது ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அவங்க வந்து வாலண்டியராக பண்ணுறதே இல்லை. ஜாக்லினும் இருந்தாலும் சரி, முத்துக்குமரனாக இருந்தாலும் சரி, முத்துக்குமரன் மெயினாக வந்து அவர் அப்படி பண்ணுறதில்ல அப்படிங்கிறதா தோணுது. உங்களுக்கு அப்படி தோணுதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கப்புறமா வந்து எவிக்ஷன் ப்ராசஸ் நடந்தது. இந்த ப்ராசஸில் ரஞ்சித் வெளியே போனாருப்பா. ரொம்ப நாளாக வந்து இந்த கேஸ் எப்போ போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவரு ஒரு வழியாக வெளியே போயிட்டாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் கேம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த வாரம் வந்து நாமினேஷனில் எல்லாருமே இருக்க போகிறாங்க, கேப்டன் யாருமே இல்லை அப்படிங்கிறனால வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து பெருசாக எதுவும் பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் வந்து ஃப்ரீஸ் டாஸ்க், அதாவது வீட்டில் இருக்காங்கல்ல இப்போ இருக்கிற ஹவுஸ்மேட்ஸோட பேரண்ட்ஸு, அவங்களோட கெஸ்ட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க. அந்த வாரம் தான் இந்த வாரம் அப்படின்னு இருக்க. ஸோ எப்படிப்பட்ட வாரமாக இருக்க போகுது, எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்க போகுது இந்த வாரம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறமா முத்துக்குமரன் இருக்கார்ல, அவரு வந்து கேப்டன்சி டாஸ்கில் வந்து ஏன் அப்படி விளையாண்டாரு, வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் அது எப்படி தெரிஞ்சது, அவரு வந்து நடிக்கிறாரு பொய் சொல்கிறாருன்னு தெரிஞ்சதா இல்லை எப்படி தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஒரு 5 பேர் வந்து அவர் நடிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரோட ரிப்ளை என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையாலுமே வந்து அவரு வந்து தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், ஆனால் வந்து அந்த மைண்ட் செட்லேயே இல்லை, அது வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு தான் பண்ண வேண்டியதாக இருக்கிற வேலையில் நான் வந்து வேற ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவர் சொன்னதில் வந்து யாரும் உடன்படலை. விஜய் சேதுபதியுமே வந்து நானுமே வந்து நினச்சிருந்தேன் அவர் வந்து ஏதோ பிளாக் அவுட் ஆகிட்டாரு அந்த மாதிரி தான் இருந்தார் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து அப்படி தான் தோணுச்சு. ஆனால் நீங்கள் இப்போ சொன்ன பதில் வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதுவுமே வந்து அந்த டிஸ்கஷனில் வந்து ஒரு முடிவெடுக்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேல் வந்து நான் அப்படி பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, முத்து அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அவர் இனிமேல் பண்ண மாட்டார் அப்படிங்கிறத தோணுது. ஒரு டைட்டில் வின்னர் இப்படி பண்ணலாமா, போகிற போக்கில் ஒரு குத்து. சரி, இப்படி தான்ப்பா நேற்று எபிசோட் இருந்தது, சண்டே எபிசோட். நேற்று எபிசோடில் ரஞ்சித் எவிக்ஷன் ஆனதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் எவிக்ட் ஆனது வந்து ஓகேவா, இல்லை அவரை விட வந்து இன்னும் கேம் விளாடாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.